இரண்டாவது நன்மாராயம், ஃபஅல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்துடைய உடுப்ப உடுப்பாடுங்க, கஃன கலத்துங்க, எல்லாம் மாத்தப்படும் சகோதரர்களே உடம்புக்கு. ரெண்டாவது ஃபஅல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்துடைய உடுப்ப உடுப்பாட்டுங்க, ரெண்டாவது நன்மாராயம். மூன்றாவது நன்மாராயம், இவருடைய கபருக்கு சுவர்க்கத்தில் இருந்து ஒரு ஓட்டையால காத்து வந்துட்டே இருக்கும். எங்க இருந்து காத்து வரும்? சொர்க்கம் போல என்ன எல்லாரும் மௌத்தானுமே, உலகம் அழியணுமே, அது வரைக்கும் இவர் வாழணும் கபர்ல, நான் வாழணும், நீங்க வாழணும். சுவர்க்கத்திலிருந்து கபருக்கு ஒரு துவாரம், அதால காத்து வந்துட்டே இருக்கும், சொர்க்க காற்று. இதை அனுபவிச்சு கொண்டே இருப்பார். மூன்றாவது சகோதரர்களே, ஃபஃப்தஹூ லஹு பாபன் இலல் ஜன்னah ஃபயதீஹி மின் ரௌஹிஹா வதீபிஹா, சொர்க்க மனம் வாட உடம்புக்கு வந்துட்டே இருக்கும். எத்தனாவது இன்பம் இது? மூணாவது இன்பம்.